அடடா, இவ்வளோ நாளாக இது தெரியாமல் போச்சே. இனிமே கொத்தரங்காய் கிடைச்சா இனி விடவே மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த டேஸ்ட்டுக்கு உங்கள் நாக்கு அடிமை ஆயிரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த கொத்தரங்காயை பயன்படுத்தி இன்றைக்கி சூப்பரான ரெசிபிங்க. கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வேர்க்கடலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. நல்ல பொன்னிறமாக நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது கூட 3 பல்லு பூண்டு, குட்டி நெல்லிக்காய் சைஸில் அளவுக்கு வந்து புளி, 5-6 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம், பொடியாக நறுக்குன கொத்தரங்காய் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு பயன்படுத்தும் போது கொத்தரங்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிஞ்சு காயாக பயன்படுத்திக்கோங்க. வெங்காயம் சேர்த்ததுமே கொத்தரங்காயும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கும் போது தான் கொத்தரங்காயும் நல்லா வதங்கிரும். அதனால எல்லாத்தையுமே ஒரேடியாக சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். சிம்மில் ஹைலை மாற்றி மாற்றி விட்டு நல்லா வதக்குங்க. இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வதங்கணும். கொத்தரங்காயோடைய பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறம் ஆற விட்டுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா திக்கான பக்குவத்துக்கு இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். இதை வந்து சூடான சோறில் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அடடா, இவ்வளோ நாளாக இந்த கொத்தரங்காயை மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டில் உள்ளவங்க உங்களை பாராட்டுவாங்க. கண்டிப்பாக ஒரு முறை கொத்தரங்காய் எப்போ கிடைச்சாலும் இந்த மாதிரி ரெசிப்பியை கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.